அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் இந்த உயிரை விட்டு உடலை விட்டு பிரிந்தவுடன் ஒரு நறுமணம் வெளிப்பட்டது.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் இந்த உயிரை விட்டு உடலை விட்டு பிரிந்தவுடன் ஒரு நறுமணம் வெளிப்பட்டது.
அந்த நறுமணத்தை போன்று நான் நறுமணத்தை நுகர்ந்ததே கிடையாது.
அந்த நறுமணத்தை போன்று நான் நறுமணத்தை நுகர்ந்ததே கிடையாது.
சுப்ஹானல்லாஹ். அவர்களுடைய ரூஹுடைய நறுமணம் அது.
நறுமணம் அது.
அவர்களுடைய ரூஹ் மறுமணமாக வீசியது.
அவர்களுடைய ரூஹ் மறுமணமாக வீசியது.
உம்மு சலமா சொல்லுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதர் மரணமாகும் போது அவருடைய நெஞ்சில் நான் கை வைத்திருந்தேன், அந்த கையை நான் உயர்த்தினேன்.
உம்மு சலமா சொல்லுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வுடைய தூதர் மரணமாகும் போது அவருடைய நெஞ்சில் நான் கை வைத்திருந்தேன், அந்த கையை நான் உயர்த்தினேன்.
ஜும்ஆ சென்றது, ஜும்ஆ சென்றது, ஜும்ஆ சென்றது.
ஜும்ஆ சென்றது, ஜும்ஆ சென்றது, ஜும்ஆ சென்றது.
அந்த கையில் பட்ட அந்த நறுமணம் மிஸ்கை விட கஸ்தூரியை விட மணந்து கொண்டே இருந்தது.
அந்த கையில் பட்ட அந்த நறுமணம் மிஸ்கை விட கஸ்தூரியை விட மணந்து கொண்டே இருந்தது.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகிறார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகிறார்கள். உமர் இப்னுல் கத்தாப், முகீரத் இப்னு ஷுஅபா நுழைகிறார்கள்.
உமர் இப்னுல் கத்தாப், முகீரத் இப்னு ஷுஅபா நுழைகிறார்கள்.
முதல் முதலாக அல்லாஹ்வுடைய தூதருடைய உடலின் மீது போத்திருக்கக்கூடிய அந்த திரையை அகற்றி பார்க்கிறார்கள்.
முதல் முதலாக அல்லாஹ்வுடைய தூதருடைய உடலின் மீது போத்திருக்கக்கூடிய அந்த திரையை அகற்றி பார்க்கிறார்கள்.
உமர் உள்ளே வருவதை தெரிந்தவுடன் அந்த நிலையிலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹிஜாபிற்கு பின்னால் சென்று தங்களை மறைத்துக் கொள்கிறார்கள்.
உமர் உள்ளே வருவதை தெரிந்தவுடன் அந்த நிலையிலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹிஜாபுக்கு பின்னால் சென்று தங்களை மறைத்துக் கொள்கிறார்கள்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மறைத்துக் கொள்கிறார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மறைத்துக் கொள்கிறார்கள். உமர் உள்ளே வருகிறார் ரலியல்லாஹு அன்ஹு.
உமர் உள்ளே வருகிறார் ரலியல்லாஹு அன்ஹு.
முகீரா இப்னு ஷுஅபா வருகிறார்கள்.
முகீரா இப்னு ஷுஅபா வருகிறார்கள்.
முகீரா இப்னு ஷுஅபா, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள்.
முகீரா இப்னு ஷுஅபா, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள்.
பார்த்ததற்கு பிறகு இருவரும் வெளியே வருகிறார்கள்.
பார்த்ததற்கு பிறகு இருவரும் வெளியே வருகிறார்கள்.
முகீரா இப்னு ஷுஅபா உமரை பார்த்து சொன்னார்கள், யா உமர், மாத ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ், யா உமர், ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்கள்.
முகீரா இப்னு ஷுஅபா உமரை பார்த்து சொன்னார்கள், யா உமர், மாத ரசூலுல்லாஹ், மாத ரசூலுல்லாஹ், யா உமர், ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்கள்.
உமர் சொன்னார் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை.
உமர் சொன்னார் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை.
பிரிவை உமரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
பிரிவை உமரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சொன்னார்கள், உமர், முகீரா, ஃபித்னாவை ஏற்படுத்தாதே, ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை.
சொன்னார்கள், உமர், முகீரா, ஃபித்னாவை ஏற்படுத்தாதே, ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை.
இந்த முனாஃபிக்குகளுடைய விஷயத்தில் தீர்ப்பை கொடுக்கும் வரை ரசூலுல்லாஹ் மரணிக்க மாட்டார்கள்.
இந்த முனாஃபிக்குகளுடைய விஷயத்தில் தீர்ப்பை கொடுக்கும் வரை ரசூலுல்லாஹ் மரணிக்க மாட்டார்கள்.
ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை.
ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை.
யாரெல்லாம் நபி மரணித்து விட்டார்கள் என்று சொல்வார்களோ அவர்களால் அவர்களெல்லாம் இந்த வாளால் தண்டிக்கப்படுவார்கள்.
யாரெல்லாம் நபி மரணித்து விட்டார்கள் என்று சொல்வார்களோ அவர்களால் அவர்களெல்லாம் இந்த வாளால் தண்டிக்கப்படுவார்கள்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க சென்றதை போன்று ரசூலுல்லாஹ் சென்றிருக்கிறார்கள்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க சென்றதை போன்று ரசூலுல்லாஹ் சென்றிருக்கிறார்.
உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அல் கலீல் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே வருகிறார்கள்.
அல் கலீல் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே வருகிறார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய மகளை திருமணம் கொடுத்து முடித்து கொடுத்தவர்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய மகளை திருமணம் கொடுத்து முடித்து கொடுத்தவர்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹிஜாபை, அந்த திரையை அகற்றி குனிந்து நெற்றியில் முத்தமிட்டார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹிஜாபை, அந்த திரையை அகற்றி குனிந்து நெற்றியில் முத்தமிட்டார்கள்.
மறுபடியும் எழுந்தார்கள்.
மறுபடியும் எழுந்தார்கள்.
யா என்னுடைய தோழரே என்று சொன்னார்கள்.
யா என்னுடைய தோழரே என்று சொன்னார்கள்.
மறுபடியும் முத்தமிட்டார்கள்.
மறுபடியும் முத்தமிட்டார்கள்.
தூய்மையானவரே என்று சொன்னார்கள்.
தூய்மையானவரே என்று சொன்னார்கள்.
மறுபடியும் முத்தமிட்டார்கள்.
மறுபடியும் முத்தமிட்டார்கள்.
நபியே என்று சொன்னார்கள்.
நபியே என்று சொன்னார்கள்.
உயிரோடு இருக்கும் பொழுதும் மணந்தீர்கள் தோழரே, மரணித்ததற்கு பிறகும் மணந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கலங்காமல் தைரியத்தோடு வெளியே வருகிறார்கள்.
உயிரோடு இருக்கும் பொழுதும் மணந்தீர்கள் தோழரே, மரணித்ததற்கு பிறகும் மணந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கலங்காமல் தைரியத்தோடு வெளியே வருகிறார்கள்.
ஏன் அபூபக்கர் கலங்காமல் வருகிறார் தெரியுமா?
ஏன் அபூபக்கர் கலங்காமல் வருகிறார் தெரியுமா?
அபூபக்கர் கலங்கிவிட்டால் நபித்தோழர்கள் கலங்கி விடுவார்.
அபூபக்கர் கலங்கிவிட்டால் நபித்தோழர்கள் கலங்கி விடுவார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை வார்த்தெடுத்த முறை எப்படி?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை வார்த்தெடுத்த முறை எப்படி?
உமர் இப்னுல் ரலியல்லாஹு அன்ஹு தைரியத்தோடு வீரத்தோடு வாழக்கூடிய உமர் கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் கலங்கி விடுகிறார். அவருடைய நிலையை அறியாமல் அவர் சொல்லி விடுகிறார், ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தின் அடுத்த கலீஃபாவிற்கு உள்ளத்தில் உறுதியை தருகிறார். வெளியே வந்தார்கள். உமர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தையை கேட்டார்கள். சொன்னார்கள், உட்காரு உமரே, உட்காரு உமரே, வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கிய ரசூலுல்லாஹ்வுடைய மரண செய்தியை வெளிப்படுத்தக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தை ஓதினார்கள். ஓதி சொன்னார்கள், யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ அவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், முஹம்மது மரணித்து விட்டார். யார் நிலையான இறைவனை மரணித்துக் கொண்டு நிலையான நிலையாக உயிரோடு இருக்கக்கூடிய இறைவனை வணங்கிக் கொண்டிருந்தீர்களோ, ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அவன் ஒருவனை மரணிக்க மாட்டான், நிலையாக இருப்பான் என்று கூறினார்கள் நபித்தோழர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு ஏற்ப அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பைஅத் செய்தார்கள். ஏற்றுக்குரியவர்களே, அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்த சில அறிவுரைகள் தங்களுடைய வாழ்நாளுடைய இறுதியில் இது எல்லோருடைய உள்ளத்திலும் ஏதோ ஒரு வகையில் கவலையை ஏற்படுத்தியிருக்கும். கவலையோ அல்லது கண்களிலிருந்து வரக்கூடிய கண்ணீரோ இது அடையாளம் அல்ல அந்த தூதரை நேசிப்பதற்கு. எது அடையாளம்? அந்த தூதருடைய மார்க்கத்தை உயர்த்துவது, அந்த தூதர் எதற்காக வாழ்ந்தார்களோ அதற்காக வாழ்வது, அந்த தூதர் எந்த அறிவுரைகளை கூறினார்களோ அதை நம்முடைய வாழ்வில் பின்பற்றி செயல்படுத்துவது. எது அடையாளம்? எது அந்த தூதரை நேசிப்பது? அந்த தூதர் எதை இந்த பூமியில் உயிர்ப்பிப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை கழித்தார்களோ அதற்காக எம்முடைய வாழ்நாளை கழிப்பதுதான் தூதரை நேசிப்பதன் உண்மையான அடையாளமே தவிர அவர்களை புகழ்வதோ அவர்களுக்காக கவலைப்படுவதோ அவர்கள் அவர்களை அவர்களுடைய வாழ்வில் நடந்த இந்த செய்திகளை நினைத்து அழுவதோ கிடையாது. இது வெளிப்பாடாக இருக்கலாம், ஆனால் அடையாளம் எம்முடைய வாழ்வில் அந்த தூதருடைய சுன்னா உயிர்ப்பிக்கப்படுவதுதான். எம்முடைய வாழ்வில் அந்த தூதர் கூறிய அறிவுரைகள் எம்முடைய லட்சியமாக இலக்காக ஆக்கப்பட்டு செயல்படுத்தப்படுவதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தூதரை பின்பற்றுவதற்கு எமக்கு அருள் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தூதரோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எமக்கு வாய்ப்பை அளிக்காவிட்டாலும் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எனக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வாய்ப்பை தருவானாக.